ஆனா கிறிஸ்தவர்கள், இயேசுவை பின்பற்றுகிறவர்கள் சாதி பார்க்க கூடாது அப்படின்னு சொல்லும்போது அவங்களால தாங்க முடியல. அவர்கள் சாதி உணர்வாளர்களாகத்தான் இருக்க வேண்டும். இல்லைன்னா அவங்களுக்கு அந்த கோபம் வராது இல்லையா? ஒரு பாஸ்டரை அடிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா, ஒரு பாஸ்டரை அடிக்கக்கூடிய, எங்க கூட வந்து இன்பராஜ்னு சொல்லக்கூடிய ஒரு பாஸ்டரை வந்து பாட்டில் வச்சு அடிச்சிருக்கிறாங்க. அந்த பாஸ்டரை அடிச்சு அந்த உதடு கிழிஞ்சு ரத்தம் வந்துச்சுது. இது என் சொந்த கண்ணால பார்த்தது நான் சொல்றேன். ஒரு பாஸ்டரை அடிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா, ஒரு பாஸ்டரை அடிக்கக்கூடிய, எங்க கூட வந்து இன்பராஜ்னு சொல்லக்கூடிய ஒரு பாஸ்டரை வந்து பாட்டில் வச்சு அடிச்சிருக்கிறாங்க. அந்த பாஸ்டரை அடிச்சு அந்த உதடு கிழிஞ்சு ரத்தம் வந்துச்சுது. இது என் சொந்த கண்ணால பார்த்தது நான் சொல்றேன். ஆக்சுவலா நாங்க போன டீம்ல உள்ளவங்க எல்லாம் ரொம்ப வருத்தப்பட்டோம். அப்புறம் அவர் அவர் அடிப்பட்டவர் கத்த ஆரம்பிச்சிட்டாரு. என்னையா நீங்க அன்புன்றீங்க, இயேசு விடுவிக்கிறாருன்றீங்க, அவருடைய மனதுருக்கம் சொல்றீங்க, இதுதான் உங்க அன்பா?
கிறிஸ்தவர்கள் ஜாதி பார்க்கக்கூடாது என்ற ஒரு இயக்கத்தை அகத்தியன் அவர்கள் நடத்திட்டு வர்றாரு. அவர் கூட நிறைய பேர் மெம்பர்ஸாக இருக்காங்க. அந்த அவருடைய கொள்கைகளை நிறைய பேர் ஏற்றுன்னு இருக்காங்க. இவர் என்ன செய்தார், நாலு மாவடிக்கு சென்றிருக்கார். அங்கே போய் அந்த ப்ரேயர் டைமில் வெளியில், கேட்டுக்கு வெளியில் ஜனங்கள் போகிற வழியில் ஒரு லைனாக நின்று அவருடைய கருத்தை தெரிவிக்கிறதுக்கு நின்று இருக்காரு. அப்போது மோகன் சி லாசரஸோட ஆட்கள் வந்து அவரை மறித்து அடிக்கிற அளவுக்கு போயிட்டு காயமெல்லாம் ஏற்பட்டுக்கிறது அகத்தியன் அவருடைய ஆட்களுக்கு. இந்த மாதிரி அவங்க என்ன செஞ்சிருக்கலாம், இப்போது நாலு மாவடிக்கு போனார். அவங்க மோகன் சி லாசரஸோட ஆட்கள் என்ன செஞ்சுக்கலாம், சரிங்க அப்படிங்களாங்க, ஒரு ஓரமாக நின்று உங்களுக்கு ஓரமாக நின்று உங்களுடைய கருத்தை தெரிவித்துக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் இந்த நேரத்தில் வந்து மோகன் சி லாசரஸ் அவர்கள் அந்த நாலு மாவடியில் இல்லை, அவர் அமெரிக்காவில் இருக்கிறார். இந்த நேரம் பார்த்து போன அகத்தியன் அவர்களுக்கு இந்த மாதிரி நிலைமை, அடிபட்டு காயம் ஏற்படுகிற அளவுக்கு, கைகலப்பு ஏற்படுகிற அளவுக்கு பேச்சுவார்த்தைகள் அதிகமாகி இந்த மாதிரி நிலைமை ஆளாச்சு. அது மாதிரி ஒரு ஜாதி எதிர்ப்பு, ஜாதி தேவையில்லை என்ற ஒரு விஷயம் ஒரு நல்ல விஷயம்தான், அது வரவேற்கக்கூடியது. பைபிள் அதை தான் சொல்லுது, ஜாதி தேவையில்லை, மத வழிபாடுகள் தேவையில்லை அப்படின்றது பைபிளுடைய ஒரே கருத்து. ஏன்னா அது அதை தான் முக்கியமாக வலியுறுத்துகிறது. அதாவது இந்த ஜாதியினால் விளைந்த நன்மைகள் என்ன அப்படின்றத மக்கள் வந்து நண்பர்கள் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்க. இந்த ஜாதியினால் ஏற்பட்டு ஏற்படும் பாதிப்புகள் என்ன, ஜாதி மதம் மதங்களால் மனித முன்னேற்றத்துக்கு ஏற்படும் பாதிப்புகள் என்ன அப்படின்றத நம்ம கொஞ்சம் பார்ப்போம். இப்போ ஒரு சர்ச்சுக்கு போகிறோம், என்ன சர்ச்சுக்கு போய் கணவன் மனைவி கணவன் மனைவி சர்ச்சுக்கு போகிறாங்க, திருமணமான கணவன் மனைவி. அதுக்கப்புறம் குழந்தைகள் பிறகுது, குழந்தைகளை கூட்டிட்டு சர்ச்சுக்கு போகிறாங்க. அந்த குழந்தைகளை சில இப்போ பெந்தேகோஸ்தே போன்ற போன்ற சர்ச்சில் வந்து சண்டே கிளாஸ் சண்டே கிளாஸை படிக்க வைக்கிறாங்க. இப்போ திருமணம் ஆகிற வயசு வந்தாச்சு அந்த குழந்தைகளுக்கு. என்னாச்சு, இப்போ எந்த ஜாதி அப்படின்ற ஒரு கேள்வி அங்கே எழும்புது. இருபத்தைந்து வருஷமா ஆலயத்துக்கு டிபிஎம் பெந்தேகோஸ்தே ஆலயத்துக்கு சென்றவங்களுக்கும் இதே நிலைமை தான் ஏற்படுது. திருமணம் ஆகும்போது தான் இந்த நிலைமை, இந்த கேள்வி, ஒரே ஜாதியில திருமணம் பண்ற விஷயம் இந்த பெந்தேகோஸ்தே சபையிலையும் நடந்துகிட்டு இருக்கு. இந்த மாதிரி எல்லா சபையிலுமே, பெந்தேகோஸ்தே சபையிலையும் நடக்குதுன்னா இப்போ எல்லா சபையிலுமே அது இருக்கதான் செய்யுது. இதனால வந்து திருமணங்கள் தடைபட்டு போகிறது, திருமணங்கள் தள்ளி போகிறது, திருமணங்கள் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் நம்ம செய்ய முடியல. இப்படியாக நமக்கு பல தடைகள் வருது, பல இழப்புகள் வருது. இதனால பல மன மன உளைச்சல்கள் வருது. நம்முடைய நாம் செய்கிற காரியங்கள் இங்க நேரத்தோடு செய்ய முடியாமல் போகிறது. எதனால்? இந்த ஜாதி என்ற ஒரு ஜாதி பார்ப்பதினால், மதம் என்று ஒன்று மதம் என்று ஒன்று இருக்கிறனால இருக்கிறதுனால மத வழிபாடு ஒன்று இருக்கிறதுனால, நம்ம சர்ச்சுக்கு போனதுனால அங்க என்னாச்சு, ஜாதியும் பார்க்குறாள் நிலைமை வந்தாச்சு. சர்ச்சுக்கே போகாத அப்படின்னு நான் சொல்லலை, பைபிள் சொல்லு. சர்ச்சுக்கே போகாத அப்படின்னு நான் சொல்லலை, இயேசு கிறிஸ்து சொல்றாரு. இயேசு இயேசு கிறிஸ்து ஒரு சீர்திருத்தவாதி. இயேசு கிறிஸ்து என்னது? ஒரு சீர்திரு சீர்திருத்தவாதி. அன்னைக்கே அவர் வந்து பல ராஜாக்களை எதிர்த்தவர், பல போதகர்களை நியாயாதிபதிகளை எதிர்த்து பேசினவர் யாரு? இயேசு கிறிஸ்து. அவர் பெரிய சீர்திருத்தவாதி. சீர்திருத்தம் செய்வதற்காகவே வந்தார் இயேசு கிறிஸ்து. சீர்திருத்தத்தை செய்வதற்காகவே தன்னுடைய நாட்களை செலவிட்டார். மக்களை விழிப்படை விழிப்படை செய்யவே அவர் பல ஊர்களுக்கு சுற்றி திரிந்தார். இந்த மாதிரி அவர் ஒரு சீர்திருத்தவாதி. மக்கள் வந்து இந்த இந்த உலகத்தில் உள்ள மக்கள் மக்களுக்கு கிறிஸ்தவர்கள் ஒரு உதாரணமான வாழ்க்கையை வாழ வேண்டும், உதாரணமான வாழ்க்கை. ஆனா இந்த கிறிஸ்தவர்கள் உதாரணமான வாழ்க்கை வாழ்றாங்களா? கொஞ்சம் எண்ணி பாருங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க நண்பர்களே. ஒரு மற்ற மதத்தின் கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்களும் இறை வழிபாட்டு தலங்களுக்கு போறாங்க, கிறிஸ்தவர்களும் இறை வழிபாட்டு தலங்களுக்கு போறாங்க. அவங்களும் அவங்களுடைய கடவுளுக்கு பூஜைகள் புனக்கார புனஸ்காரம் பண்றாங்களா? இவங்களா இவருடைய கடவுள் என்ற இயேசு கிறிஸ்துக்கு துதிகளும் பாட்டுகளும் பாடுறாங்க. இந்த மாதிரி ஒரு வித்தியாசமும் இல்லாமல் போய் கொண்டிருக்கிறார்கள் இன்றைய கிறிஸ்தவர்கள். இந்த மாதிரி பல மாற்றங்கள் வரணும். என்ன இயேசு கிறிஸ்து பைபிள் வந்து இந்த கட்டிட சபையை, கட்டிட வழிபாடுகளை அவர் விரும்புவதில்லை, அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை இந்த பைபிள். இது இவர்களாக உருவாக்கி உருவாக்கி கொள்ளப்பட்டது. அந்த அந்த நியாயாதிபதியில் இயேசு கிறிஸ்து எதிர்த்தார நியாயாதிபதியில அவங்க தான் இவங்க பல மனித பல ரூபங்களை இன்னைக்கு மாறி சபைகளாகவும் பாஸ்டர்களாகவும் ஐயர்களாகவும் சிஎஸ்ஐ ஐயர் அப்புறம் இது மாதிரி ஃபாதர், ஆர்சினா ஃபாதர், இந்த மாதிரி உருவெடுத்திருக்கிறாங்க. வேற ஒன்றும் வித்தியாசம் கிடையாது. அன்றைய எதிர் இயேசு கிறிஸ்து எதிர்த்தார நியாயாதிபதியில அவங்க தான் இவங்க.
இன்றைக்கும் வருவார் இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து வந்து அதே ஜாட்டி எடுத்துட்டு வருவார். என்னைக்கு அன்னைக்கு அன்னைக்கு அந்த ஆலயத்தில் இருக்கிற அந்த போதகர்களை, அந்த அங்கே வியாபாரம் செய்கிறவர்களை, அங்கே துதிக்கிறவர்களை, அங்கு பாட்டு பாடுகிறவர்களை, அங்கு கை தட்டுகிறவர்களை அவர் ஜாட்டியால் அடித்து விரட்டினார். அதே இயேசு கிறிஸ்து இன்றும் வருவார், வருவார், வருவார். வந்து இந்த பாஸ்டர்கள், போதகர்கள், ஐயர்கள், ஃபாதர்களை அடித்து விரட்டுவார் என்பது சந்தேகமே இல்லை. இந்த மாதிரி அவர் ஒரு சீர்திருத்தவாதி. சீர்திருத்தன்றது இனிமே அன்பா நடக்காது, அன்பா நடக்காது. இயேசு கிறிஸ்து மீண்டும் வருவார், ஆரவார ஆரவாரத்தோடு வருவார். அவர் வந்து இந்த தவறானவர்களை தண்டிப்பார். தவறான வேதத்துக்கு விரோதமான, மனித வாழ்க்கைக்கு விரோதமான நடத்து நடக்கிறவர்களை தண்டிப்பார் என்பது சந்தேகமே இல்லை நண்பர்களே. அவர் மீண்டும் வருவார், வருவார் என்றால் இதற்காகத்தான் வருவார். யாரெல்லாம் வேதத்திற்கு விரோதமாக, மனித வாழ்க்கைக்கு விரோதமாக, மனித முன்னேற்றத்திற்கு விரோதமாக யார் யாரெல்லாம் இங்கே நடக்கிறார்களோ, இங்கே செயல்படுகிறார்களோ, மனித மனித முன்னேற்றத்துக்கு தடையாக இருக்கும் தடைக்கற்களை உடைக்க அவர் வருவார். ஏன்னா ஏன்னா இந்த இரண்டாயிரம் வருடங்களை தாண்டி ஓடுகிறது. இன்றும் மனிதனுடைய வாழ்க்கையில ஒரு நிம்மதி இல்லை, ஒரு தெளிவு இல்லை, ஒரு ஆரோக்கியம் ஆனந்தம் இல்லை இந்த வாழ்க்கையிலே. பாஸ்டர்களும் ஓடி போய் ஹாஸ்பிட்டலில் படுத்துக்கிறாங்க, சர்ச்சுக்கு போகிறவங்களும் படுத்துக்கிறாங்க, சர்ச்சுக்கு போகாதவங்களும் ஹாஸ்பிட்டலில் போய் படுத்துக்கிறாங்க. காணிக்க சர்ச்சில் இயேசு கிறிஸ்து காணிக்க கொடுக்குறவங்களும் போயிட்டு ஆப்ரேஷன், கிட்னி ஆப்ரேஷன் பண்ணிக்கிறாங்க. இயேசு கிறிஸ்துவை வழிபடாதவங்களும் போய் கிட்னி ஆப்ரேஷன் பண்ணி. அப்போ இந்த வேதம் எதை மையமாக வைத்த வைத்து எழுதப்பட்டது? இந்த வேதமானது நம்முடைய வாழ்க்கையை மையமாக வைத்து எழுதப்பட்டது. நாம் வாழும் வாழ்க்கை, யார் இந்த வாழ்க்கையை வாழ்வது? நம்முடைய சரீரம், நம்முடைய கண்கள், நம்முடைய வாய், நம்முடைய காதுகள், நம்முடைய தலை முடி, நம்முடைய சருமம், நம் கை கால், நம்ம உள்ளுறுப்புகள், கிட்னி, ஹார்ட், இவைகள் தான் இந்த உலக வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அவைகளுக்கு ஆபத்து வருகிறது என்றால் இயேசு கிறிஸ்து சும்மா விட மாட்டார். அவர் படைத்த மனிதனுக்கு ஒரு ஆபத்து என்றால் அது இயேசு கிறிஸ்துவால் பார்த்து கொண்டு சும்மா இருக்க முடியாது. அவர் வருவார், மீண்டும் வருவார். இந்த அறிவீன ஆன்மீகவாதி அடித்து விரட்டுவார் என்பது சந்தேகமே இல்லை. எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.